வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் வெங்கடேஷ். இன்னைக்கு ஜோதிட சம்பந்தமான தலைப்பு ஆறாம் அதிபதி தசை. பொதுவாக ஜாதகத்தில் துர்ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லப்படுறது ஆறு, எட்டு, பன்னிரெண்டு. இதில் ஆறாம் இடமும் எட்டாம் இடமும் கடுமையான கெடுபலன்களை செய்யக்கூடிய ஒரு பாவகம். லக்னாதிபதி லக்னம் இந்த வலுவுக்கு ஏற்ப தான் அந்த ஆறு எட்டு திசைகளில் ஒரு மனிதர் எந்த அளவுக்கு பிரச்சனைகளை சந்திக்கிறார், அது எந்த அளவுக்கு அவர் சமாளிக்கிறாரு, அவருடைய வாழ்வாதாரம் எந்த அளவுக்கு பாதிக்கப்படாமல் இருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் லக்னாதிபதியினுடைய வலுவை வச்சு தான் கணக்கிட முடியும். அப்போது எந்த சூழலிலும் ஆறாம் அதிபதியை விட ஆறாம் அதிபதி லக்னாதிபதியை விட வலுக்கக்கூடாது. லக்னாதிபதி வலுவாக இருக்கும் பட்சத்தில் ஆறாம் அதிபதி தசை ஓரளவு பாதுகாப்பான ஒரு சூழல்ல இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியும். ஸோ இப்போ ஆறாம் அதிபதி தசை என்ன செய்யும்? வந்தவுடனே மூணு விஷயங்களை செய்யும். கடன், நோய், எதிரி, அமைப்பு. இதுதான் ஆறாம் பாவத்தோட மிக முக்கிய காரகத்துவங்கள். இதில் ஏதாவது ஒரு விஷயத்தை அந்த ஜாதகத்தினுடைய பிற அமைப்புகளுக்கு ஏற்ப அந்த ஆறாம் அதிபதி தசை செய்யும். ஸோ இதற்கு வந்து வாழ்வியல் பரிகாரங்களாக இருக்கட்டும், வழிபாடுகளாக இருக்கட்டும், ஆலயங்களாக இருக்கட்டும், என்ன செய்தால் அதுலேருந்து ஓரளவு அதுலேருந்து நம்ம வந்து தற்காத்து கொள்ள முடியும், அந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம வந்து வெளியில வர முடியும், அந்த திசையை வந்து நம்ம ஒரு ஒரு பாதுகாப்பான சூழல்ல கடக்க முடியும் அப்படிங்கிறத பொறுத்து. ஆறாம் அதிபதி எந்த லக்னமானாலும் உபஜயஸ்தானங்கள்ல இருக்கிறது நல்லது. ஏன்னா ஆறாம் அதிபதி சில லக்னங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கடும் பகை பகைவராக வருவாங்க. ஒரு சில லக்னங்களுக்கு மட்டுமே லக்னாதிபதி ஆறாம் அதிபதியாக வருவார். கூடுமான வரையில் ஆறாம் அதிபதி கடும் பகை கிரகமாகவே வரும். இந்த கடக லக்னம் பார்த்தீங்கன்னா குரு ஆறாம் அதிபதியாக வருவார். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மீன லக்னத்திற்கு சூரியன் நண்பு நண்பர் வந்து ஆறாம் அதிபதியாக வருவார். ஸோ இந்த இடங்களில் சில விதிவிலக்குகள் இருக்கும். கடக சிம்ம லக்னங்களுக்கு, மேஷ விருச்சக லக்னங்களுக்கெல்லாம் ஆறாம் அதிபதி திசை கொஞ்சம் கடுமையான பலன்களை செய்யும். ஆறாம் அதிபதி தசை வந்தால் பொதுவாக என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யலாம்? முதல்ல வழிபாடு. ஆறாம் இடம் ஆண் ராசியாக வந்தால் நரசிம்மரை வழிபாடு பண்றது, நரசிம்மரை விடாம பிடிச்சுக்கணும், நரசிம்மருடைய பாதங்களை சரணாகதி அடையணும். அதே போல ஆறாம் இடம் பெண் ராசியாக வந்தால் பிரத்யங்கரா தேவி, வராகி, காளி இது போன்ற உக்ரமான தெய்வங்களை வழிபாடு பண்ணணும். இது அந்த எந்த வீடுங்கிறத பொறுத்து அந்த வழிபாடுகளை செய்யணும். ஸோ இதுதான் முதல் விஷயம். உக்ரமான தெய்வங்களை பிடிச்சுக்கணும். ஆண் தெய்வ ஆண் ராசியாக இருந்தால் ஆண் தெய்வமான நரசிம்மர், சரபேஸ்வரர் இந்த மாதிரியான தெய்வங்கள், பெண் தெய்வங்களாக இருந்தால் காளி, பிரத்யங்கரா, வராகி இந்த தெய்வங்களை வழிபாடு பண்ணலாம். இரண்டாவது, ஆறாம் அதிபதி தசை நடந்தால் ரெண்டு கோவில் போயிட்டு வர்றது நமக்கு ஒரு பெரிய பாதுகாப்பாக இருக்கும். முதல் கோவில் திருச்செந்தூர். ஆறாம் அதிபதி யாரோ அந்த கிழமையில திருச்செந்தூர் போய் ஒரு இரவு தங்கி முருகனை வழிபாடு பண்ணிட்டு வர்றதோ, இல்லை அஷ்டமி நாட்கள்ல போய் வந்து முருகனை வழிபாடு பண்றதோ நிச்சயமா அந்த ஆறாம் அதிபதி தசையில் நடக்கக்கூடிய கெடுபலன்களை குறைக்கும். அதே போல ஆறாம் அதிபதி திசையில இன்னொரு கோவில் சொ சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கும்பகோணம் பக்கத்தில் இருக்கிற ஐயாவாடி. அங்கே வந்து பிரத்திங்கரா அம்பாளுக்கு வந்து யாகம் நடத்தி பூஜைகள் நடக்கும். ஸோ அந்த கோவிலுக்கு போய் நீங்கள் உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை அந்த தெய்வத்திட்ட சொல்லி நீங்கள் வழிபாடு பண்ணலாம். ஏன்னா அங்கே வர்றவங்க பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இந்த கடன் பிரச்சனைகள், நோய் எதிர்ப்புகள், பிற அமைப்புகளில் பாதிக்கப்பட்டவங்க அந்த கோயில் அதிகமாக வருவாங்க. இப்போ அந்த ஆறாம் அதிபதி திசையில் இந்த ஆலயங்களில் நீங்கள் வழிபாடு பண்ணும் பொழுது நிச்சயமாக அந்த திசையினுடைய தாக்கம் வெகுவாக குறையும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதி திசையில செய்யக்கூடிய சின்ன சின்ன வாழ்வியல் பரிகாரங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது ஒரு தெய்வங்களுக்கு ஆலய ஆயுதங்களை வந்து கொடுத்து தானம் செஞ்சு வழிபாடு பண்ணுங்க. ஆயுதங்கள் செஞ்சு வச்சு வழிபாடு பண்ணுங்க. இப்போ ஆஞ்சநேயர்னா கதை செஞ்சு வைக்கலாம், முருகன்னா வேல் செஞ்சு வைக்கலாம், கருப்பர்னா அருவா செஞ்சு வைக்கலாம். இந்த மாதிரி ஆறாம் அதிபதி தசை நடக்கும் பொழுது நீங்க வந்து தெய்வங்களுக்கு ஆயுதங்களை சமர்ப்பிச்சு நீங்க வந்து வழிபாடுகள் பண்றது ரொம்ப பெரிய ஒரு பாதுகாப்பான சூழலாக இருக்கும். ஆறாம் அதிபதி தசை வந்துட்டாலே முதல்ல நீங்க செஞ்சுக்க வேண்டியது ஒரு கடனை ஏற்படுத்தி கொள்றது. ஒரு சுப கடனாகவோ இல்லை ஒரு ஏதாவது ஒரு கடன் நல்ல விஷயத்துக்காக கடன் வாங்கி அந்த கடன் அமைப்புகள்ல நீங்க இருக்கும் பொழுது ஆறாம் அதிபதி தசை மிகப்பெரிய கெடுபலன்களை செய்யாது. நீங்களே அந்த விஷயங்களை வாலண்டியராக எடுத்துக்கிறது. ஒரு கடன் போட்டு ஒரு பர்சனல் லோனோ ஒரு ஒரு ஹோம் லோனோ ஏதாவது ஒரு லோன் போட்டு அந்த காலகட்டங்கள் முழுக்க அந்த லோன்லேயே நீங்கள் சர்வே ஆகும் பொழுது ஆறாம் அதிபதி தசை மிகப்பெரிய கெடுபலன்களை செய்யாது. அதே போல் ஆறாம் அதிபதி தசை நடக்கும் பொழுது என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மருத்துவ உதவிகள் நிறைய செய்யணும். ஆறாம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மருத்துவமனை, மருந்து, இது மாதிரியான அமைப்புகள். ஏழை எளிய மக்களுக்கு உணவு தானம் செய்கிறதோ இல்லை வந்து மருத்துவமனை, அரசு மருத்துவமனைகளில் இருக்கிறவங்களுக்கு மருத்துவ உதவிகளை செய்கிறதோ ரொம்ப பெரிய ஒரு ஒரு பிரீதியாக இருக்கும் ஆறாம் அதிபதி தசையில். அதே போல் ஆறாம் அதிபதி தசை நடந்தால் நீங்கள் வந்து medical checkup, routine medical checkup போய்க்கிறது, வருஷம் ஒரு முறை, ஆறு ஆறு மாதத்திற்கு ஒரு முறை செக்கப் போய் வர்றது, ஸோ வந்து இந்த மாதிரி இரத்த தானங்கள் கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யும் பொழுதும் ஆறாம் அதிபதி தசை கெடுபலன்களை குறைத்து செய்யும். எனவே ஆறாம் அதிபதி தசை நடக்கிறவங்க இந்த வழிபாடுகள், இந்த மாதிரியான தானங்களை செய்கிறது, நிறைய சேவைகள் பண்ணுறதும் ஆறாம் அதிபதி திசையில் ஒரு பெரிய ப்ராக்டிக்கலான ரெமடியாக இருக்கும். சர்வீஸ் ஓரியன்டாக போய் வாலண்டியராக வாலண்டியர் சர்வீசஸ் செய்கிறது, நிறைய விஷயங்களை சேவை மனப்பான்மையோடு செய்யும் பொழுது ஆறாம் அதிபதி திசை பெரிய கெடுபலன்களை செய்யாது. எனவே இந்த வாழ்வியல் பரிகாரங்கள், வழிபாடுகள், ஆலயங்கள் போயிட்டு வாங்க. நிச்சயமாக ஆறாம் அதிபதி திசை உங்களுக்கு கெடுபலன்களை குறைத்து செய்யும். நன்றி, வணக்கம்.